Hi friends, good evening. Welcome to Indhu'sinfo. இன்றைக்கி சட்டப்பேரவையில் முதலமைச்சர் அறிவித்த அறிவிப்பு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நமக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். டிஆர்பி அண்ட் டிஎன்பிஎஸ்சி மூலமாக நாற்பத்தி ஆறாயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி நாலு அரசு பணியிடங்கள் நிரப்பப்படும். அதாவது பதினெட்டு மாதங்களில், இன்னும் பதினெட்டு மாதங்களிலே வந்து இவ்வளோ இடங்கள் நிரப்பப்படும் சொல்லியிருக்காங்க சட்டப்பேரவையில். நூற்றி பத்து விதியின் கீழ் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அறிவிப்பு. அதாவது நாற்பத்தி ஆறாயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி நான்கு அரசு பணியிடங்கள். இதில் நம்ம இல்லம் தேடி தன்னார்வலர்கள் மற்றும் நம்ம பிஎஸ்சி பிஎட் முடிச்சு எல்லாருக்குமே ஏதாவது ஒரு வாய்ப்பு கிடைக்கும். ஸோ வாங்க நம்ம வேறு என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்க்கலாம். அதாவது பாருங்கள், மொத்தம் வந்து இன்னும் ஒன்றரை வருடத்தில் பத்தொன்பதாயிரத்தி இரநூத்தி அறுபது ஆசிரியர்கள் உட்பட எழுபத்தைந்தாயிரம் பேருக்கு அரசு வேலை வழங்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. இன்னும் ஒன்றரை வருஷத்தில் இது சொல்லியிருக்காங்க. பாருங்கள், தமிழக சட்டப்பேரவையில் நூற்றி பத்து விதியின் கீழ் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வேலைவாய்ப்பு தொடர்பான விவரங்கள் குறித்த அறிவிப்பை வெளியிட்டுள்ளார். அதன்படி வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜனவரி மாதத்துக்குள்ளாவே நாற்பத்தாறாயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி நாலு அரசு பணியிடங்கள் நிரப்பப்படும் என அறிவித்தார். அதாவது இந்த ஆட்சி வந்து முடியறதுக்குள்ளவே. அடுத்த பதினெட்டு மாதங்களில் ஆசிரியர் தேர்வு வாரியம் மூலமாக பத்தொன்பதாயிரத்தி இரநூத்தறுபது பணியிடங்களும், அதாவது இந்த டெட்டு டிஆர்பி அது மூலயமா ப பத்தொன்பதாயிரத்தி இரநூத்தறுபது பணியிடங்கள் நிரப்ப போகிறாங்க. பதினேழாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி ஐந்து பணியிடங்கள் வந்து டிஎன்பிஎஸ்சி மூலமாக நம்ம எழுதுறோம் இல்லையா, group four, group two, group one, இது மூலமாக வந்து பதினேழாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூத்தஞ்சு வேகன்சிஸ் இருக்குது. தமிழ்நாடு சீருடை பணியாளர் தேர்வு வாரியம் மூலயமா ஆறாயிரத்தி அறுநூற்றி எண்பத்தி எட்டு பணிகள், மருத்துவ பணியாளர் தேர்வு வாரியம் மூலயமா மூணாயிரத்தி நாற்பத்தி ஒரு பணியிடங்கள் நிரப்ப போகிறாங்க. இதை தவிர சமூக நலத்துறை, நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறை உள்ளிட்ட முக்கிய துறைகளில் காலியாக இருக்கக்கூடிய முப்பதாயிரத்தி இரநூத்தி பத்தொம்போது அரசு பணியிடங்களும் நிரப்பப்படும். மொத்தமாக சேர்த்து பார்க்கும்போது டோட்டலாக செவன்ட்டி ஃபைவ் தௌசண்ட் எழுபத்தைந்தாயிரத்துக்கும் மேற்பட்ட அரசு பணியிடங்கள் வரும் இரண்டாயிரத்தி இருபதா இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜனவரி மாதத்திற்குள் நிரப்பப்படும் என அறிவித்தார். ஸோ இதிலிருந்து நமக்கு எல்லாருக்குமே படித்த எல்லாருக்குமே வந்து நிறைய வாய்ப்பு வரப்போகுது. டீச்சர் சம்மந்தமாக படித்தவங்க டெட்டு, டிஆர்பி இந்த எக்ஸாம்ஸ் மூலயமா எழுத போகிறாங்க. நம்ம டிஎன்பிஎஸ்சிக்காக கோச்சிங் எடுத்துகிட்டு இருக்கோம் இல்லையா, group four, group two, group ஒன்று. ஸோ எல்லாருக்குமே வந்து பணியிடங்கள் இந்த வாட்டி அதிகமாக வேக்கன் கொடுத்துருக்காங்க. ஸோ எல்லாருக்குமே வாய்ப்புகள் வரப்போகுது ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் இப்போதைக்கு breakingnews. அடுத்து சட்டப்பேரவையில் பேசிய மு க ஸ்டாலின், அடுத்த தேர்தலை பற்றி யோசிக்கும் அரசு இது இல்லை, அடுத்த தலைமுறையை பற்றி சிந்திக்கும் அரசுன்னு பேசியிருக்காரு. கடந்த மூணு ஆண்டுகளில் மொத்தம் அறுபத்தைந்தாயிரத்தி நானூற்றி எண்பத்தி மூணு இளைஞர்களுக்கு அரசு பணி நியமனம் வழங்கப்பட்டுள்ளது. அஞ்சு புள்ளி எட்டு லட்சம் பேருக்கு வேலை வாய்ப்புகள் உருவாக்கப்பட்டுள்ளது மகிழ்ச்சியாக இருக்கிறது எனவும் சட்டப்பேரவையில் தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கூறியுள்ளார். இது மூலமாக நமக்கு வாய்ப்புகள் வந்தால் நல்லதாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.